இன்றைக்கி தட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பொட்டுக்கடலையை அரைச்சி சலிச்சு பொட்டுக்கடலை மாவு தயார் பண்ணிக்கோங்க. நல்லா சலிச்சதுக்கப்புறம் கடைசியில் குறுகுறுன்னு ஜல்லடையில் இருக்கும், அதை தூக்கி போட்டுடலாம். இப்போது பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் அரைச்சி ஒரு விழுதாக எடுத்துக்கோங்க. நாலு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட நம்ம ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், சிறிதளவு மஞ்சத்தூள், காயத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்திற்கு ஏற்ற போல் போட்டுக்கலாம். அதோடு அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. எல்லாம் ஒன்றா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு எப்பயும் கடலைப்பருப்பு போடுவாங்க. பாசிப்பருப்பு நான் ஊற வச்சு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு வேணுனாலும் நீங்கள் கடலைப்பருப்பை ஊற வச்சு இந்த மாவோட நல்லா கலந்துக்கலாம். இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி உருட்டி பிசையணும். இப்போ இதையெல்லாம் வட்ட வட்டமாக தட்டில் தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் அருமையான தட்டை தயார். இதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு என்ன பலகாரம் பிடிக்குன்றதையும் கண்டிப்பாக பதிவு பண்ண மறக்காதீங்க.